சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆவணி திங்கள் இருபத்தி எட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதிமூணு வெள்ளிக்கிழமை பத்தாம் வளர்பிறை மாலை ஆறரை மணி வரை பூராடம் விண்மீன் இரவு ஏழு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஐநூத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாவது திருக்குறள். இகழிற்கு எதிர்சாய்தலாக்கம் அதனை மிகழ் ஊக்கின் ஊக்கமாம் கேடு. ஆவணி திங்கள் அரிமாவடிவ சிம்ம வீடு திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. ஆவாயன அரக்கன் அலற அடர்த்திட்டு தேவாயன அருளார் செல்வம் கொடுத்திட்ட கோவே எருக்கத்தம் புலியூர் மிகு கோயில் தேவேயன வல்லல் தீர்தல் திடமாமே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. வானவனை வழிவளமும் மறைக்காட்டானை மதிசூடும் பெருமானை மறையோன் தன்னை ஏனவனை எமவன் தன் வேதையோடும் இனிதிருந்த பெருமானை எத்துவார்க்கு தேனவனை தித்திக்கும் பெருமான் தன்னை தீதில்லா மறையோனை தேவர் போற்றும் காணவனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. காரிநாயனார், சிறப்புலி நாயனார், ஓம் பிரகாஷ் அடிகளார், சாக்கிய நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருநாவலூர், கருவூர், தில்லை, திரு கருவிழி கொட்டிட்டை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உடைகுள வடிவ பூராடம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. பிணித்த நோய் பிறவிப் பிரிவு எய்துமாறு உணர்த்தலாம் இதுகேன்மின் உருத்திரகணத்தினர் தொழுதேத்தும் கருவிலைக் குணத்தினான் உரை கொட்டிட்டை சேர்மினே.
சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் பதினெட்டு. தேவே உனையன்பினில் பூசை செய்தேனும் அல்லேன் நாவால் மிகப்பாடி நின்றாடி நயக்குகில்லேன் ஓவாதுழல் தீமனத்தோடு இவனுற்றுலேன் மற்று ஆஹா இனி என்பரும் என்பது அறிந்திலேனே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. தேவேனி உடுதனைச் சூழ்மதி போல நடு நின்றாய் நினைந்து உலகில் நாயேறும் சொல்லாலே தம் சமயம் சிறந்ததென நிலை நாட்டி நின்றார் கூவேல் நீர் கொலை தீது உலகர்தமை அலைக்கழித்துக் குழப்பா வண்ணம் சேகேறும் சிவனருளால் கொலை மறுத்தல் நூலருளும் தேவே உனைப் போற்றுகின்றேன் என ஓதி துதித்து வணங்கி உவக்கின்றோம்.